தமிழ் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானவர் தான் KPY Bala அவர்கள். பாலாவுக்கு சிறுவயதிலிருந்தே நடிகராக வேண்டும் என்ற ஆசை இருந்ததாக பல்வேறு பேட்டிகளில் தெரிவித்துள்ளார். படிப்படியாக சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரையில் ஷெரீப் இயக்கத்தில் காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் கால் பதித்துள்ளார். மேலும் இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வருகிறது. சினிமாவில் நடிக்கும் முன்பே KPY Bala அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பண உதவிகளையும் செய்து வருகிறார். இதனால் நடிகர் பாலாவிற்கு தமிழக மக்கள் மனதில் தனி ஒரு இடமும் உண்டு. இந்த நிலையில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபல காமெடி நடிகரான கூல் சுரேஷ் அவர்கள் பாலாவை பற்றி பேசிய விஷயங்கள் இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. அதாவது பார்ப்பவருக்கெல்லாம் இந்த பாலா பையன் உதவி செய்கிறான், அதுவும் இலவசமாக ஹாஸ்பிட்டல் கட்டும் அளவிற்கு இந்த KPY Bala பையனுக்கு எப்படி பணம் வந்தது என்றும், மேலும் பாலா ஒன்றும் ராஜ பரம்பரையோ அல்லது ஜமீன் வீட்டு பையனோ இல்லையே, இத்தகைய உதவியெல்லாம் செய்வதற்கு பாலாவுக்கு யாரோ உதவி செய்கிறார்கள், அவர்கள் யார் என விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும் என நடிகர் கூல் சுரேஷ் நாக்கில் நரம்பில்லாமல் பேசியுள்ளார். மேலும் கூல் சுரேஷின் இத்தகைய பேச்சுக்கு பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.